Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் சிற்பி பாலசுப்ரமணியம், மு மேத்தா இவர்களை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் தர்ம சிவராமு, பசுவையா, சி மணி இவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். இந்த வீடியோ பார்க்காதவங்களாம் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் எல்லா வீடியோஸுமே ப்ளேலிஸ்ட்டில் வந்து தொகுத்து கொடுத்துருப்பேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் சிற்பி பாலசுப்ரமணியம், மு மேத்தா இவர்களை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் tnpsc எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு சிற்பி பாலசுப்ரமணியம் இவர்களை பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது? ஒரு கிராமத்து நதி. ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற நூலுக்காக இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும் கவிஞர் சிற்பிக்கு. ஓகே, அடுத்தது செகண்ட் கொஸ்டின், வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் சிற்பி. வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் கவிஞர் சிற்பி. அடுத்த தேர்ட் கொஸ்டின், மலையாள மொழியில் இயற்றப்பட்ட அக்னி சாட்சி என்ற நூலை அக்னி சாட்சி, அதாவது தமிழில் அக்னி சாட்சி என்ற பெயரில் மொழிபெயர்த்ததுக்காக சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் யார்? சிற்பி பாலசுப்ரமணியம். அதாவது அக்னி சாட்சி அப்படிங்கிறது ஒரு மலையாள நூல். இந்த மலையாள நூலை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஸோ அதுக்காக இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருப்பாங்க. யாருக்குன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு. இப்போ சிற்பி பாலசுப்ரமணியம் இவர்களுக்கு வந்து ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற நூலுக்கும் அக்னி சாட்சி அப்படிங்கிற நூலுக்கும் இரண்டு முறை இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது பரிசு பெற்றவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது சிற்பி பாலசுப்ரமணியம் சொல்லி ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய முக்கிய நூல்கள். இது வந்து பொருத்திகளையும் கேட்டிருப்பாங்க, கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க. என்னென்னு பார்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமானது. நிலவு பூ, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், பூஜ்யங்களின் சங்கிலி, ஒரு கிராமத்து நதி, சிரித்த முத்துக்கள், அக்னி சாட்சி, இதெல்லாமே வந்து முக்கியமான நூல்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜ்யங்களின் சங்கிலி என்ற இந்த நூலுக்காக தமிழக அரசு பரிசு பெற்ற நூல் இது. இந்த பூஜ்யங்களின் சங்கிலி என்ற நூலுக்கு மட்டும் தமிழக அரசு பரிசு வழங்கியிருப்பாங்க. இது வந்து யார் இயற்றினாங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது மு மேத்தா அவர்களை பற்றி பார்த்துடலாம். மு மேத்தா, கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலுக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், மு.மேத்தா எழுதாத நூல் எது? நல்லா கவனிக்கணும். மு.மேத்தா அவர்கள் எழுதாத நூல். இப்போ கண்ணீர் பூக்கள் அவர் எழுதிய நூல்கள், நடந்த நாடகம், ஊர்வலம் இதெல்லாமே அவர் எழுதிய நூல்கள். அப்போ தண்ணி தேசம் இது மட்டும் தான் அவர் எழுதாத நூல். அப்போ தண்ணி தேசம் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து தேர்ட் கொஷின், கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? மு.மேத்தா. கண்ணீர் பூக்கள் என்ற கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு.மேத்தா. அடுத்து கொஸ்டின் முடிஞ்சு பொறுத்துகையை பார்த்துடலாம். பொறுத்துகையில் அதாவது மு.மேத்தா எழுதிய முக்கிய நூல்கள் என்னென்ன, இது வந்து கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க, பொறுத்துகையிலும் கேட்டிருப்பாங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். அதான் ரொம்ப முக்கியமானது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்ணீர் பூக்கள், கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, நந்தவன நாட்கள், நடந்த நாடகம், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான இம்பார்ட்டண்டான நூல்கள், tnpsc வரைக்கும் கேட்கப்பட்ட நூல்கள். சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் மு.மேத்தா அவர்களை பற்றி வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு தமிழன்பன் அப்துல் ரஹ்மான் கல்யாண்ஜி இவர்களை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.